بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. ரப்பி சிதுனி இல்மா. எனக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். உலகத்தில் ஒரு மனிதரை நாம் நம்முடைய வாழ்க்கையின் முன்மாதிரியாக எடுக்க வேண்டுமென்றால் நமக்கு முன் சென்ற நம்முடைய வரலாறு அவரை எல்லா விஷயத்திலும் இவர் சிறந்தவர் என்கிற ஒரு பட்டத்தை ஒரு மனிதருக்கு வரலாறு கொடுத்திருக்கும் என்றால் அவரை தான் ஒரு மனிதன் தங்களுடைய வாழ்க்கையின் முன்மாதிரியாக எடுக்க முடியும். அதனால்தான் மறுமை நாள் வரைக்கும் கோடான கோடி மக்களுக்கு முன்மாதிரியாக சொல்லப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட உலகத்தின் அனைத்து மனிதர்களுக்கும் முன்மாதிரியாக சொன்ன இறைவன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மனிதரை முன்மாதிரியாக சொல்கிறான். இறைவன் தன் திருமறை குரானில் இதை பற்றி கூறும்போது, அனித்தபா மில்லத்தன் இப்ராஹீம ஹனீஃபா, முஹம்மதே சத்திய நெறியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றுவீராக என்று திருமறை குரானில் உலகத்தின் ஆகச் சிறந்த மனிதராக வாழ்ந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன்மாதிரியாக அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அவருடைய வாழ்க்கையின் முஸ்லிம்களாகிய நமக்கு ஏராளமான பாடங்களும் படிப்பினைகளும் இருக்கும். அந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகச்சிறந்த முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். மிக குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தமது இளமை பருவம் முதல் தாம் முதுமை பருவத்தை அடைந்து பிள்ளைகளை எல்லாம் பெற்று மரண தருவாயை அடைகின்ற வரையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்வை எடுத்து பார்த்தால் அதில் நிறைந்து காணப்படுகிற தன்மை, படைத்த இறைவன் எதை சொன்னாலும் கட்டுப்படுவார்கள். படைத்த இறைவன் ஒரு கட்டளை பிறப்பித்தால் ஏன் எதற்கு என்று கேட்காமல் அதற்கு தலை சாய்வார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சொல்லி காட்டுகிறான். இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், கட்டுப்படுவீராக என அவரிடம் அவரது இறைவன் கூறிய போது கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், நான் அகிலங்களின் இறைவனுக்கு கட்டுப்பட்டேன் என்றார்கள். படைத்த இறைவன் ஒரு கட்டளை பிறப்பித்து அஸ்லிம் என்று கூறினால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுபேச்சு பேச மாட்டார்கள். அவர்களுடைய பதில் அஸ்லம் என்பதாக மட்டும்தான் இருக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் அப்படித்தான் இருந்தார்கள். குடும்பத்தார்களை பாலைவனத்தில் கொண்டு போய் விடுமாறு அல்லாஹ் சொன்னான். பாலைவனம் என்றால் குடிக்க தண்ணீர் இல்லை, வசிப்பதற்கு வீடு இல்லை, உதவி செய்வதற்கு ஆள் இல்லை, ஒதுங்குவதற்கு கூட நிழல் இல்லை, எதுவுமே இல்லாத காலியான இடம். அங்க போய் தன் மனைவியையும் பிள்ளையும் கொண்டு போய் விடுமாறு அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட இந்த உத்தரவை இன்றைக்கு யாராவது நடைமுறைப்படுத்த முடியுமா? எதுவுமே இல்லாத பாலைவனத்தில் போய் மனைவியையும் பிள்ளையையும் கொண்டு போய் விட வேண்டும் என்று சொன்னால் யார் விடுவார்கள்? விடுவதற்கு யாருக்கு தான் மனசு வரும்? ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியையும் பிள்ளையும் கொண்டு போய் விடுறாங்க. எந்த ஒரு காரணத்தையும் சொல்லவில்லை, திரும்பி விடுறாங்க. மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ் தான் உங்களுக்கு இதை கட்டளையிட்டானா? இறைவன் கட்டளைப்படி தான் இது நடக்கிறதா என்று கேட்கிறாங்க. இதற்கு மட்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள், ஆமாம், அல்லாஹ் தான் எனக்கு இதை கட்டளையிட்டலான் என்றார்கள். இதை நாம் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? தன்னுடைய தந்தையாக இருந்தாலும் அல்லாஹுக்கு மாற்றமாக இருந்தால் அவர்களை விட்டும் பிரியக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒருவர் மீது அதிகமாக நேசம் வச்சிருப்போம், அளவு கடந்த பாசம் வச்சிருப்போம். அப்படி பாசம் வைத்த நம்முடைய பெற்றோர்களோ தாய்மார்களோ குடும்பத்தார்களோ அல்லாஹுக்கு மாற்றமாக இருக்கிறார் என்றால் அவர்களை விட்டும் பிரிவதற்கு நமக்கு நம் மனம் தடுக்கும். இங்குதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கணும். அவர்கள் எப்படி இருந்தார்கள்? தன்னுடைய தந்தையாக இருந்தாலும் அல்லாஹுக்கு இணை கற்பித்தால் அவர்களை விட்டும் பிரியக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு நாமும் அல்லாஹுக்காக ஒருவரை நேசிப்போம். அல்லாஹ் என்னதான் பாசம் வச்சிருந்தாலும் அல்லாஹுக்காக ஒருவர் எதிராக போறார் என்றால் அவரை அல்லாஹுக்காக வெறுப்போம். மறுமையில் அந்த அர்ச்சுடைய நிழலை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.